நேத்தி குபேரா ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் பேசின விஷயம் தான் இப்போ கொஞ்சம் உண்மையாவே பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. என்ன டைவர்ஸ் கேஸ் வந்தாலுமே வந்து உண்மையாவே அது dhanush மேல திரும்புறதும் நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறதும்.
தமிழ் சினிமாவிலே எந்த நடிகை நடிகர்களுக்கு விவாகரத்து நடந்தாலும் அது சந்தேகமே இல்லாமல் வந்து அதுக்கு dhanush தான் காரணம். ஒரு டயலாக் வந்து இங்கே வந்து கிரியேட் ஆயிடுச்சு. பார்ட்டி கல்ச்சரு பல இதில் வந்து இவர் மேலே அந்த இமேஜ், அதாவது எப்போவுமே காய்ச்ச மரம் தான் கல்லடி போடும்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
முக்கியமா அவர் கொடுத்தது வந்து ஒரு பதிலடியா தான் சார் பார்க்கப்பட்டது. உன்னால ஒரு செங்கலை கூட உருவ முடியாது. என்ன படம் ஸ்டார்ட் ஆக போகுது, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி என்னை பத்தி நெகட்டிவ் இதை நீங்க கொடுக்க ஆரம்பிங்க.
இல்லை, அது பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அவர் பதில் சொல்லாமல் இருக்கிறது மூலமாக நம்ம ஆட்கள் வந்து மௌனம் சம்மதம்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லாம் உண்மைதான் போல இருக்கு, அதான் பேசாமல் இருக்கான் அப்படின்னு எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கிறது.
Correct sir.
ஒரு ஒரு வாட்டியும் என் படம் ரிலீஸ்க்கு ஒன்றரை மாசம் முன்னாடி ஒரு நெகட்டிவ் கேம்பெயின் ஏற்படுத்தி ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
எல்லாத்துலேயுமே ஒரு மகத்தான கலைஞனா தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா dhanushுடைய தொடக்க காலத்தில் வந்து யாரா இவன் எட்டுக்கால் பூச்சிக்கு கோட்டு போட்டு விட்டது மாதிரி இருக்கான்லாம் கேள்வி பண்ணியிருக்காங்க. பல பேர் வந்து இவரை கதாநாயகனா பார்ப்பதற்கே ரொம்ப அக்செப்ட் பண்ணலை.
அக்செப்ட் பண்ணிக்கல சார்.
dhanushோட ரொம்ப அபாரமான விஷயம் நான் எதை பார்க்குறேன்னா, ரொம்ப சாமானிய மனிதர்கள் இருக்காங்களா, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த அச்சு அசலான யதார்த்தத்தை வந்து நம்ம சினிமா தான் பார்க்குறோமா இல்லை நம்ம நிஜ வாழ்க்கையில தான் இது நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு நிமிடம் நம்மளை ஏமாற்றுற, நம்மளை மயங்க வைக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, dhanush படங்கள் அது இருந்துகிட்டே இருக்கு.
டேய் தம்பி, நீ செத்துருவேன், நான் செத்துருவேன்.
விமர்சனத்திற்கு பதில் என்பது என்னன்னா, பழி வாங்குறதுல ரெண்டு வகை இருக்கிறது. நேரடியாக பழி வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மை சாபம் இடுகிறவர்கள், சபிக்கிறவர்கள், தோற்று போகணும்னு விரும்புகிறவர்களுக்கு மத்தியில வாழ்ந்து காட்டுவதும் ஒரு வகையான பழி வாங்குதல். வெற்றி தான் ஒருத்தனுடைய முகவரி. இப்போ நீங்கள் பெரிய ஸ்டார்லாம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து சில சவாலான கதாபாத்திரங்களுக்குள்ள நடிக்க மாட்டாங்க.
ம்.
அசுரன் மாதிரி ஒரு படத்துக்குள்ள சில ஹீரோக்கள் வரமாட்டாங்க. வந்தா ஒரு சாதி முத்திரை அதுக்குள்ள வந்து நான் வந்து அதுல நடிக்க மாட்டேன்.
தன்னோட பையனோட அந்த கிராஜுவேஷன் டேக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்து அதை சிறப்பிச்சு கொடுத்ததுன்றது வந்து இப்போ ரொம்ப வைரலா போய்
இல்லை, தங்கள் பிரிவினுடைய இதை வந்து துயரத்தை வந்து குழந்தைகள் மேலே திணிக்கக்கூடாதுங்கிறது நல்ல விஷயம்தான்.
பசங்க மேல திணிக்க கூடாது, இல்ல காட்டக்கூடாது.
இன்னொன்று, குழந்தைகளுக்கு இரண்டு பேருமே வேணும். இவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணாங்கிற ஒரு இடம் வந்து வேற. நீங்கள் ஏன் திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து ஒரு ஒரு செலிபிரிட்டியால் வந்து ஒரு பெரிய கலைஞர்களால் வந்து நிலை பெற முடியலைன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு உலகம் முழுக்க ரசிகைகள் இருப்பாங்க. அதனால் அவர்கள் திரும்புவதற்கு ஒரு கூடுங்கிறதுக்கு பதிலாக அவங்க வந்து ஒரு கூடு திரும்பாத பறவைகளை வானமே வந்து கூடா இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு வசதியான வாழ்க்கைக்குள்ள இருக்கிறாங்களா. உன்னா நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாதான்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை தனித்தனியாக ஆயிடும். அதனால ரசிகர்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து பார்க்க வேண்டியது அவங்களுடைய அந்தரங்கத்தை கிடையாது, அவருடைய தனி மனித வாழ்க்கை கிடையாது. அவங்க ரசிக்க வேண்டியது அவருடைய ஆர்ட் ஒர்க் மட்டும்தான்.
என் பேர் குமார், கொக்கி குமார். கேள்விப்பட்டுக்கிறியா?
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ராஜகம்பீரன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நேத்தி குபேரா ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் பேசின விஷயம் தான் இப்போ கொஞ்சம் உண்மையாவே பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து நயன்தாரா dhanush அவர்கள், அது மட்டும் இல்லாமல் என்ன டைவர்ஸ் கேஸ் வந்தாலுமே வந்து உண்மையாவே அது dhanush மேல திரும்புறதும் நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறதுமா இருந்த இந்த தருணத்துல அவர் வந்து நீங்க என்ன வேணாலும் நெகட்டிவிட்டி என் மேல ஸ்ப்ரெட் பண்ணுங்க, எனக்குன்னு தூக்கி விடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, இருபத்தி மூணு வருஷமா நானும் இங்க டிராவல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், என்னடா dhanush இத்தனை நாளா எந்த பதிலடியுமே கொடுக்காம சைலண்டா இருந்துட்டு இப்போ இந்த குபேரா ஆடியோ லான்ச்ல அவர் கொடுத்த நிறைய வந்து ஒரு பதிலடி நிறைய பேருக்கு வந்து ஒரு உண்மையாவே ஸ்தம்பிச்சு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
தமிழ் சினிமாவிலே எந்த நடிகை நடிகர்களுக்கு விவகாரத்து நடந்தாலும் அது சந்தேகமே இல்லாமல் வந்து அதுக்கு dhanush தான் காரணம் அப்படின்னு ஒரு ஒரு டயலாக் வந்து இங்கே வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அதற்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறப்ப, நீங்கள் அந்த பார்ட்டி கல்ச்சரு பல இதில் வந்து இவர் மேலே அந்த இமேஜ், அதாவது எப்போவுமே காய்ச்ச மரம் தான் கல்லடி போடும்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சந்தன வீரப்பன் ஒரு முறை சொன்னார், நான் கொஞ்ச நாள் சந்தனக்கட்டையை வெட்டி வந்து கடத்தினேன், என்னைய மாதிரி ஏற்கனவே கொஞ்சம் பேர் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க, நான் ஃபேமஸ் ஆன பின்னாடி எல்லா சந்தனக்கட்டையும் என் பேரில் எழுதிட்டாங்க, கடத்தினதை போகிறான், மொத்த மரம் வெட்டினதே நான் தான்ட்டாங்க அப்படின்னு ஒரு முறை சொன்னார்.
ம்
அது மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இருக்கிற எல்லா டைவர்ஸ் கேஸையும் ஒரு ஆள் பேரில் மாற்றிட்டாங்க. அதை தான் அவர் வந்து நேரடியாக சொல்ல முடியாது இல்லையா? இது ஒரு அந்தரங்கமான விஷயங்களை, பெண்கள் குறித்த விஷயங்களை, வெறும் பெண்கள் குறித்தல்ல, குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் குறித்த இந்த மாதிரி விஷயங்கள் பரவுறது அப்படிங்கிறது தனக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறிடும் அப்படிங்கிறக்காக அச்சப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ என்னதான் என் மேலே பரப்புனாலும் அவர் என்னென்னா தொழிலில் வந்து அவர் அவர் செலக்ட் பண்ணுற படங்களாக இருக்கட்டும், அவர் டைரக்ஷன் பண்ணுற படங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு மகத்தான கலைஞனாக தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா dhanush உடைய தொடக்க காலத்தில் வந்து யாரா இவன் எட்டுக்கால் பூச்சிக்கு கோட்டு போட்டு விட்டது மாதிரி இருக்கான்லாம் கேள்வி பண்ணியிருக்காங்க. பல பேர் வந்து இவரை கதாநாயகனாக பார்ப்பதற்கே ரொம்ப அக்செப்ட் பண்ணலை, ஏதோ ரொம்ப ஆள் வந்து இப்படி எலும்பும் தோலுமா ஒட்டி இருக்காப்புல அப்படின்னப்ப உங்களுக்கு வந்து ஒரு கலாச்சார அதிர்ச்சி மாதிரி தான் அது.
அக்செப்ட் பண்ணிக்கல.
ஏன்னா த ஒரு கதாநாயகனுக்கான அம்சங்கள்னு ஒன்று இருக்குல்ல, ஏற்கனவே எழுதப்படாத இலக்கணங்கள்லாம் இருக்கு இல்லையா?
அவரோட டைலாக்கே இருக்கே சார், பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி.
அதான் வேற வழி இல்லை, பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்புறம் ஏற்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய வரும் இல்லையா? அது அப்போ உங்களுக்கு என்ன ஆகுன்னா, இவர் போன்ற நடிகர்களுடைய வெற்றி இருக்குல்ல, இது இப்போ மட்டும்தான் நடக்குதுன்னு கிடையாது.
ம்
இது ஏறத்தாழ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் காலத்துல வந்து அது இருக்குது. ரஜினிகாந்துடைய வெற்றி தான் விஜயகாந்தோடைய வருகை. இல்லாட்டினா அந்த ஸ்கின் டோனுக்கு வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளாத ஒரு காலகட்டம். இப்போ மாதிரி நவீன தொழில்நுட்பம்லாம் வந்து இப்போ வந்து நிறைய வளர்ச்சி அடைந்திருக்கிற காலத்தில் இருக்கும்
சார், தமிழ் சினிமானாலே வெள்ளையா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு
இல்லை அப்படின்னு நம்ம வந்து ரசிகர்கள்ட்ட வந்து எப்பொழுதுமே இருக்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, வந்து அறிவாளினா அவன் இங்கிலீஷ் பேசுனாதே அறிவாளின்னு சொல்கிற மாதிரி, சிகப்பாக இருக்கிறது தான் அழகு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு அது ஒரு சைக்காலஜிக்கலாக அது ஒரு த ஏன்னா பெரும்பான்மையாக கருப்பாக இருக்கிறாங்க இல்லையா, அதனால சிகப்பாக இருக்கிறவங்க மேலே
ஒரு எதிர்பார்ப்பு. ம். தமிழர்களோட வந்து ஒரு இதுவே அ அந்த மாரி தானே சார் அடையாளம்.
ஆமாம் ஆமாம் திராவிட நிறம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா. அதனால வந்து இவர் என்ன ஆயிடுச்சுன்னா ரஜினிகாந்த்லேருந்தே அது இருக்கிறது.
ஆமா சார்.
அப்புறம் அது அவருடைய வளர்ச்சி தான். அப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஹீரோவாக இருக்க முடியுங்கிறத உடைத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர், பாக்கியராஜ்.
ம்.
பாக்கியராஜுக்கு வந்து நடனம் ஆட தெரியாது.
ம், ம்.
அதாவது சினிமாவில் இது இருக்கணுங்கிற விஷயத்தில் அவங்கள்ட்ட அது இருக்காது.
ம்.
அதே மாதிரி மலையூர் மம்முட்டியானில் நடித்த தியாகராஜன், பாண்டியராஜன், உயரம் வளராமல் இருக்கிறதுல பாண்டியராஜன், அவர் ஏகப்பட்ட கதாநாயகன் நடிச்சார்.
பாண்டியராஜன் அவர்கள் கூட.
நெத்தியடி, அது பாட்டி சொல்ல தட்டாதே. அப்போ பார்த்தீங்கன்னா வார வாரம் படம் ரிலீஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
ஆமா சார்.
ஆமாம், பாண்டியராஜன் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் நான் ஸ்கூல் படிச்சுட்டு ஸ்கூலை கட்டடிச்செல்லாம் போய் பாண்டியராஜன் படம் பார்த்துருக்கேன்.
பாண்டியராஜன் அவர்கள்.
ஏன்னா காமெடியாக இருக்கும், போனால் என்டர்டெயின்மெண்ட் கன்ஃபார்ம், படம் வந்து போர் அடிக்காது.
அ.
கதாநாயகன் அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேடிவிலாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, போர் அடிக்காது படம்.
ஆ. நல்ல ஒரு எப்பவுமே ஒரு என்டர்டெயின்
எப்போவுமே ஒரு ஜோக் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்.
திரைக்கதையும் அந்த மாதிரி ஒரு பலமா இருந்தது கூட ஒரு
ஆமாம், ஆண்பாவம் வந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு வெல்லப்பட முடியாத ஒரு என்டர் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு கிராமரை மாதிரியே இருக்குது.
ஆமா சார். பாண்டியன் அவர்களும், பாண்டியராஜன் அவர்களும் சேர்ந்து நடிச்ச அந்த ஒரு படம். வி கே ராமசாமி அவரு கூட அப்பாவா நடிச்ச அந்த படம் தானே சார் அது.
வி கே ராமசாமி. இந்த தொடர்ச்சி இருக்கு இல்லையா, இந்த தொடர்ச்சி தான் வந்து பின்னால் வந்து தனுசு வருவதற்கான பாதையை போட்டு தருது. எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா பல பாதங்கள் நடந்து நடந்து தான் ஒரு பாதை உருவானதுன்னு சொல்றது மாதிரி, யாரோ போட்டு கொடுத்த பாதையில் நம்ம நம்ம ரோடு ஒருத்தர் வந்து ராத்திரில வந்து ஒருத்தர் கண் விழிச்சு வந்து சரளக்கெல்லாம் அள்ளி போட்டு தாரை கொதிக்க கொதிக்கிற தாரை ஊற்றிக்கிட்டு ஒருத்தர் வேலை செய்கிறாரு.
ம்.
அந்த வேலை செய்கிறவரை அந்த ரோட்டில் பயணம் பண்ண போகிறாரு, அவரை அந்த காடை வந்து பென்ஸ் கார் வாங்கி ஓட்ட போகிறாரு, இல்லை அம்பாசிடர் கார்லையாவது போவார் அவர்னு போ, அப்படி இல்லை. இப்போ ஒருத்தருடைய உழைப்பு வந்து இன்னொருத்தருக்கு வந்து பயனளிக்கிறது, முகம் தெரியாத இன்னொரு மனிதனுக்கு பயனளிக்கிறது. அப்போ இந்த தமிழ் சினிமாவினுடைய பாதையை வந்து செப்பனிட்டவர்கள் அப்படின்னு முன்னோடிகள்னு ஒரு கலைஞர்கள் இருக்காங்க. அப்போ அந்த கதையை கதாநாயகன் மாதிரியே கதையின் நாயகன் ஒரு வரிசை இருக்கிறது.
ம்.
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷுக்கு வந்து பயங்கரமான கோட்டு சூட்லாம் போட்டு பயங்கரமாக பறந்து பறந்து அடிப்பாருன்னு சொல்லி சுல்லான்லாம் படம் எடுத்து பார்த்தாங்க, அதெல்லாம் ஓடலை.
ம். ம்.
நீங்கள் உண்மையிலேயே கான்வென்ட்டில் படித்தவர் நடிகர் சசிகுமார், கொடைக்கானல் கான்வென்ட்டில் படித்தவர். அவரை வந்து வேட்டி சட்டையில் மட்டும்தான் நடிக்கிறதுக்கு மக்கள் அலோவ் பண்ணுறாங்க. அவர் ஒரு படத்தில், ஆமாம், ஒரு படத்தில் கோட்டு போட்டார், அந்த படமே குப்பரை கவுந்துருச்சு.
அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அப்போ நடிகர் நடிகர்கள் மீது ஒரு இமேஜ் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்டத்தக்க, அதாவது இது வந்து என்ன சொல்றதுன்னா, கதையை வந்து நம்ம கதையாக பார்ப்பதில்லை, கதைகளின் வழியாக தான் தெய்வங்களே தோன்றி இருக்கிறாங்க. ஒரு கதையின் வழியாக, ஒரு காவியத்தின் வழியாக, புராணங்கள், இதிகாசம் எல்லாமே ஒரு கதை சொல்லல் மரபு தான். அங்கிருந்து கடவுள் மரபு தோன்றது மாதிரியே கதாநாயகனுடைய பிம்பம்ங்கிறது கட்டமைக்கப்படுகிறது. அதனால தான் ஒரு ஒரு படத்தில் போய் வில்லனா நடிச்சுட்டு வந்தால் விஜய் சேதுபதிக்கு மார்க்கெட் சரி.
ம்.
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கதாநாயகன் கதாநாயகனாக தான் இருக்கணும், அவர் எப்படி கெட்டவனா நடிக்கலாம்.
தான் சார்.
தனுஷோட ரொம்ப அபாரமான விஷயம் நான் எதை பார்க்குறேன்னா, ரொம்ப சாமானிய மனிதர்கள் இருக்காங்க. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தன், அப்போ வந்து நம்ம நம்ம தெருவில் எது எதிர்படுகிற ஒரு மனிதன், நம்ம எதுக்க வர்ற ஒரு ஆள், எதிர வர்ற ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குல்ல. அந்த அச்சு அசலான யதார்த்தத்தை வந்து நம்ம சினிமா தான் பார்க்குறோமா, இல்லை நம்ம நிஜ வாழ்க்கையில தான் இது நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு நிமிடம் நம்மளை ஏமாற்றுற, நம்மளை மய நம்மளை மயங்க வைக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, dhanush படங்கள் அது இருந்துக்கிட்டே இருக்கு.
dhanush மேல இவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் இப்ப தொடர்ந்து அவர்கிட்ட நிறைய படங்கள் கைவசம் வச்சிட்டு இருக்காரு சார். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து அவர் ரொம்ப பிஸியா இருக்க போற ஒரு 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 ஆக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அடுத்ததா kubera, இட்லி கடை, அப்புறம் வந்து டி ஃபிஃப்டி ஃபைவ் வரப்போகுது, இளையராஜா அவர்களோட பயோபிக் நடிக்க போறார், அதுக்கப்புறம் அப்துல் கலாம் அவரோட பயோபிக் நடிக்க போறார், இதனோட ஹிந்தியில ஒரு படம் புக் ஆயிருக்காரு. ஸோ இப்படி தொடர்ந்து அவர்கள் அவர் வந்து படத்துல ரொம்ப பிஸியா இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அவர் பதிலடி கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. இவர் அமைதியா இருந்துட்டு போயிட்டாலே அவருக்கான வந்து ஒரு படங்கள் கொடுக்கறதே ஒரு வெற்றியா தானே சார் பார்க்கப்படுது.
இல்லை, அதாவது விமர்சனத்திற்கு பதில் என்பது என்னன்னா, பழி வாங்குறதுல ரெண்டு வகை இருக்கிறது. நேரடியாக பழி வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மை வந்து சபிக்க, நம்மை சாபம் இடுகிறவர்கள், சபிக்கிறவர்கள், தோற்று போகணும்னு விரும்புகிறவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து காட்டுவதும் ஒரு வகையான பழி வாங்குதல் தான். அதைத்தான் வந்து உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா இந்த உலகம் உங்கள் பின்னால் வர ஆரம்பிக்கும். வெற்றி தான் ஒருத்தனுடைய முகவரி. போன வெள்ளிக்கிழமை எந்த படம் ஹிட் ஆச்சுங்கிறத வச்சு தான் ஒரு கதாநாயகனுடைய இதே தீர்மானிக்கப்படுது. இப்போ நீங்கள் வந்து மகாராஜா பயங்கர சூப்பர் ஹிட் ஆகுது அப்படின்னா அந்த ஓட்டத்துக்கு வந்து ஏசு வரமாட்டேங்குது. அப்போ ஒரு படத்தினுடைய அதுக்கு முன்னாடி இருக்கிற விடுதலையுடைய வெற்றி, அப்போ ஒரு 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 விஜய் சேதுபதி மாதிரி ஹீரோவுக்கு நேற்றைய வெற்றி என்னவோ அதுதான் அடுத்த படத்துக்கான ஓப்பனிங்காக மாறுது எப்போவுமே. dhanush வந்து ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் ஒரு இயக்குனராகவும் முத்திரை பதித்துட்டார். பவர் பாண்டி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம். ஏன் முக்கியமான படம் அப்படிங்கிறப்ப, நீங்கள் இதுவரைக்கும் சொல்லப்படாத கதைக்களம், நம்மளுடைய நமக்கு முந்தைய தலைமுறையினுடைய வாழ்க்கையில் அவங்க என்னவா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
எப்படி இருந்திருக்காங்கன்றது கூட.
அவங்க அவங்களோட எமோஷனல் என்ன, அவங்களோட லவ் என்னவா இருந்துச்சு, அவங்களோட வாழ்க்கை என்னவா இருந்துச்சு, அவங்க எப்படி மதிக்கப்பட்டாங்க.
ம்.
ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கிறவரை வந்து எல்லாரும் காலை தொட்டு கும்பிட்ட ஒரு காலம் ஒன்று இருந்துச்சு அவருக்கு. இப்போ அவர் வந்து ரோட்டில் இருக்கிற வந்து சீட்டு குடிக்கிற பசங்கள்லாம் யோ பெருசு ஓரமாக போயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல. இந்த வாழ்க்கையினுடைய ஒரு புரட்டி போடுகிற இன்னொரு மறுபக்கம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் வயதான ஆளுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கதை யாராவது ஆள் சிக்கினாங்கன்னா விடவே மாட்டாங்க. பழைய ஆட்கள், வயதானவர்கள் பழைய கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலத்தில் அப்படியே நான் நீச்சல் அடித்து கரையில் அப்படியே போனேனா அப்படி.
<laughs>
ஏன் அதை இப்போ சொல்கிறாருன்னா, இப்போ அவரால் இப்போ படிக்கட்டில் காலை வச்சு நடக்க முடியலை.
ம்.
அவருக்கு வந்து எது இனிமையானது? இப்போ இளமையில் இருக்கிறவன் வந்து எதிர்காலம் குறித்த கனவு அவனுக்கு வந்து இனிமையானதாக இருக்கு. நான் அப்படி வருவேன், இப்படி வருவேன், நான் அதான் வரப்போகிறேன், இதாக வரப்போகிறேன் சொல்கிறதுல சந்தோஷம் மாட்டேங்குதுல்ல. அவனுக்கு நிகழ்காலத்தை விடவும் அவனுக்கு எதிர்காலம் மீதான கனவு வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயமாக இருக்கல.
Exactly sir. அந்த ஒரு தாக்கம்.
அதுக்கு நேர் எதிராக வயதானவர்களுக்கு கட இனி இனிமே அவங்களுக்கு வயதானவங்களுக்கு என்ன இருக்குது? மரணம் தான் இருக்குது, நோய் தான் இருக்குது, இல்லாமல் போகிற ஒரு காலம் தான் இருக்குது.
ஆனால் இருந்த காலம்னு ஒன்று இருக்குல்ல, கடந்த காலம்னு ஒன்று இருக்குல்ல. அந்த கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய இனிமையான விஷயங்கள் நினச்சி பார்க்கறது மூலமாக தான் அவங்க நிகழ்காலத்தை நகர்த்திக்கிட்டே இருப்பாங்க. இதை ஸ்க்ரீன் பிளேக்கில் கொண்டு வர்ற ஒரு இடம் இருக்குல்ல, அதெல்லாம் பவர் பாண்டியில் வந்து அவர் வந்து ஒரு டைரக்டராக வந்து ஒரு பெரிய முத்திரை பதிச்சிருக்கிறாரு.
முத்திரை பதிச்சிருக்காரு.
அது மாதிரி நீங்கள் வந்து மற்றவர்கள் ஏற்க தயங்குற கதாபாத்திரங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் பெரிய ஸ்டார்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சில சவாலான கதாபாத்திரங்களுக்குள்ளே நடிக்க மாட்டாங்க.
ம்.
அசுரன் மாதிரி ஒரு படத்துக்குள்ளே சில ஹீரோக்கள் வரமாட்டாங்க. வந்தால் ஒரு சாதி முத்திரை அதுக்குள்ளே வந்துடும், நான் வந்து அதில் நடிக்க மாட்டேன்.
வயசான தோற்றத்திலயும் அக்செப்ட் பண்ணிக்கிறது.
ஆமாம், ஒரு அப்பா கேரக்டராக நடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ரொம்ப சாதியத்தினுடைய கொடுமையில் வந்து பாதிக்கப்படுகிறவனா நடிக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி கதாபாத்திரங்களை தவிர்க்கணும். ஏன்னா பிற அந்த வேற சமூகங்களுடைய விருப்பத்துக்குரியவர்களாக. இப்போ நீங்கள் மெட்ராஸ்னு ஒரு படம் நடிக்கிறாரு கார்த்தி, அப்புறம் போய் ஒரு கொம்பன் நடிக்கிறாரு.
ம், ம்.
ஏன் நடிக்கிறாருன்னா, இந்த படத்தில் இருக்கக்கூடிய முத்திரை வந்து தொடரக்கூடாது. ஒரு தலித் கதாபாத்திரத்தில் நடிக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு போய் அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் போய் ஒரு தேவர் கதாபாத்திரத்தை நடிக்கிறாப்புல. பேலன்ஸ் எல்லா ஆடியன்ஸையும் தன் பக்கம் வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய
அவ்வளவு தூரம்லாம் வந்து யோ சார் அவ்வளவு தூரம் கூட மக்கள் யோசிப்பாங்களா சார்? இவ்ளோ பெரிய விஷயம்.
இல்லை இல்லை அதாவது உங்களுக்கு வந்து மாநகரங்களில் இருப்பவர்களுக்கு தெரியாது. தென் மாவட்டங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திக், பழைய கார்த்திக், அக்னி நட்சத்திரம், மௌன ராகம்லாம் நடித்தார் இல்லையா, அந்த கார்த்திக்கெல்லாம் நடிகனாவே பார்க்கல. அவங்க சாதியாக பார்க்கிற ஒரு மனநிலை அங்கே இருக்கு. அதனால் அவன் பேரே வந்து மறவன் கார்த்திக் அப்படின்லாம் போட்டு போஸ்ட் அடிப்பாங்க. அதில் கொடுமை என்னன்னா, அவங்கெல்லாம் கலப்பு திருமணம் பண்ண ஆட்கள். அவங்க அப்பாவே வேற ஜாதியில் திருமணம் பண்ணியிருக்கிறாரு, இவரும் மலைவாழ் மக்கள்கிட்ட வேற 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 சமூகங்களோட அவங்க கலந்து திருமணம் செஞ்சுட்டாங்க. அவங்க வந்து சா சாதிய தூய்மைவாதத்துக்கான ஆட்களே கிடையாது. முதல்ல அதை ஃபாலோ பண்ணுற ஆளும் கிடையாது.
ம்.
ஆனால் இவனுக்கு என்னன்னா, சாதிய மனநிலை கொண்டவனுக்கு நம்ம சா சமூகத்துலேருந்து ஒரு ஹீரோ வந்திருக்கான் என்று பார்க்கிற மனநிலை வந்து இருக்கு.
ஓகே.
பல நடிகர்கள் அப்படி கொண்டாடி இருக்கிறாங்க. அப்போ உளவியலாக என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு அதாவது அரசியல் மாதிரி தான் சினிமாவும். மக்களை அணி திரட்டுவது, மக்களை கும்பலாக வந்து கூட்டம் கூட்டமாக வந்து வர வைக்கிறதுனா, ஒரு சினிமா தேட்டருக்குள்ளே வந்து ஒரு பெருங்கூட்டத்தை வர வைக்கணும்ல.
எக்ஸாக்ட்லி சார்.
அப்போ ஏதாவது ஒரு கூட்டத்துக்கான ஆளாக ஆயிடக்கூடாது, எல்லாருக்குமான ஆளாக மாறணும் அப்படிங்கிற ஒரு சவால் வந்து ஒவ்வொரு ஹீரோவுக்கு இருக்குது. அப்போ அசுரன் மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது, வந்து ஆடுகளம் மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது, தான் வாழாத வாழ்க்கையை வந்து நடிக்கிறதுல தான் ஒரு நடிகனுக்கு பெரிய சவால் இருக்கிறது. தனக்கு தெரிந்த வாழ்க்கை இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நடிச்சிடலாம், தெரிஞ்சிடும்.
ஈஸியா போயிட்டு போயிடலாம்.
நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் வெளிநாட்டில் படித்த ஆளை கூட்டிகிட்டு வந்து கிராமத்துக்குள்ளே புழுதி காட்டுக்குள்ளே விட்டு ஒரு படத்தில் நீ நடின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது அந்த நடிகனுக்கு சவால். ஏன்னா அந்த கல்ச்சர் தெரியாது, எப்படி நடந்துக்குருவாங்கன்னு தெரியாது, காலையில் காஃபி குடிக்கிறது தான் தெரியும், நீச்ச தண்ணி குடிக்கிறாங்கிறது தெரியாது, பழைய ஆமாம் வேற ஒரு வாழ்க்கை முறை தெரியாது இல்லையா.
உண்மையாவே சார். கரெக்ட் தான் சார். ஏன்னா இப்போ இந்த dhanush அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து ஆ இப் ஒரு ஒரு உண்மையாவே ஒரு பெரிய அனல் பறக்கிற ஒரு ஸ்பீச்சா தான் சார் பார்க்கப்பட்டது. முக்கியமா அவர் குடுத்தது வந்து ஒரு பதிலடியா தான் சார் பார்க்கப்பட்டது. ஆ உன்னால ஒரு செங்கல கூட உருவ முடியாது. எம் படம் ஸ்டார்ட் ஆக போகுது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி என்னை பத்தி நெகட்டிவ் இது நீங்க குடுக்க ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு ஓப்பனான ஒரு சேலஞ்ச் வரைக்கும் எந்த ஆக்டருமே அதுவும் ஆடியோ லான்ச்ல பேசினதே இல்லைல்ல சார்.
இல்லை, அது பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அவர் பதில் சொல்லாமல் இருக்கிறது மூலமாக நம்ம ஆட்கள் வந்து மௌனம் சம்மதம்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லாம் உண்மைதான் போல இருக்கு, அதான் பேசாமல் இருக்கான் அப்படின்னு எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கிறது.
Correct sir.
அதனால் ரியாக்ட் பண்ணலைன்னா அது வளரும்.
ஏன் அமைதியா இருந்தாருன்ற ஒரு கேள்வியும் இருந்தது சார்.
ஆமாம், அப்போ வந்து அவருக்கு வந்து திருடனுக்கு தேள் கொட்டினது மாதிரி அந்த குற்றத்தில் அவருக்கு தொடர்பு இருக்குது, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு கதாநாயகனோடு இன்னொரு கதாநாயகி இணைத்து பேசுவது, கிசு கிசு எழுதுவது, அதெல்லாம் வந்து ஒரு நீண்ட கால கல்ச்சர் நமக்கு. அதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சம்பந்தமே இல்லாமல் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இப்போ கமலஹாசன் ஸ்ரீதேவி நடிக்கிறாங்க, ஒரு கதாநாயகன் கதாநாயகி நடிக்கிறாங்க.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டு, இரண்டு பேரும் காதலிக்கிறார்களா? உண்மையாகவே அந்த படத்தில் காதலிக்கிறாங்களா? காதலிக்கிறார்கள்னு ஒரு கிசு கிசுவை முதல்ல வந்து குருவியார் கழுகார் மாதிரி உன்னை பறக்க விடுறது, உன்னை உருவாக்கிட்டு அது உண்மைதானா அப்படின்னு இவங்களே இந்த கவுண்டமணி ஜோக் ஒன்று இருக்கு, தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களா அப்படின்னு, தேங்காய் வாங்குறதுக்கு காசு கம்மி கம்மியாக இருக்குன்னு அவமானப்படுத்திட்டாங்கிறதுக்காக போகிற போக்கில் தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களா அப்படின்னு, தேங்காய்க்குள்ள எப்படா பாம்பு வைப்பாங்க, என்னமோ கலிகாலம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பரப்பி விட்டோன்னே ஊர் ஊரா அந்த வதந்தி பரவி கடைசி அவர்கிட்டே சொல்லுவான், ஐயோ அந்த பக்கம் போகாதையா தேங்காயில பாம்பு வச்சிருக்காங்க, நான் வந்து எனக்கே சொல்றாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தி போய் சுத்தி கித்தி திருப்பி நம்ம இடத்துக்கே வரும் அது மாதிரி.
ம்.
அதனால அவர் வந்து இதை எதிர்கொள்ளாம தொடர்ச்சியா வந்து மௌனமா இருந்துட்டாருன்னா ஒப்புக்கொண்டதாக மாறிடும். அதனால அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாருன்னா
ஆ என்னதான் வந்து இவங்க டைவர்ஸ் வரைக்கும் போய் அவங்க ரெண்டு பேரும் பிரியிற அந்த மனப்பான்மையிலையும் இருந்து ஆ அது மாதிரி அ போனதுக்கு அப்புறம் கூட தன்னோட பையனோட அந்த கிராஜுவேஷன் டேக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்து அதை சிறப்பிச்சு கொடுத்ததுன்றது வந்து இப்போ ரொம்ப வைரலா போய் சான்ஸே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி பேசப்படுறதுன்றது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமா தானே சார் இருக்கு.
இல்லை, தங்கள் பிரிவினுடைய இதை வந்து துயரத்தை வந்து குழந்தைகள் மேலே திணிக்கக்கூடாதுங்கிறது நல்ல விஷயம்தான்.
பசங்க மேல திணிக்க கூடாது, இல்ல காட்டக்கூடாது.
இன்னொன்று, குழந்தைகளுக்கு இரண்டு பேருமே வேணும், இவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணாங்கிற ஒரு இடம் வந்து வேற. அப்புறம் வந்து உங்களுக்கு மிக ரொம்ப அதாவது அளவுக்கு, அதாவது தேனை தேடி தேடி அலைகிறது வண்டு, அதை தூக்கி தேன்குடத்தில் போட்டால் அது மூழ்கி மூச்சடைத்து செத்து போகிறதுன்னு வன கண்ணதாசன் புஷ்பமாளிகாங்கிற ஒரு இதில் வந்து எழுதியிருப்பார். அளவுக்கு அதிகமான புகழ் அடைகிறவர்கள், அளவுக்கு அதிகமான செல்வத்தை சந்திக்கிறவர்கள், அளவுக்கு அதிகமான கொண்டாட்டத்திலே வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறவர்களுக்கு சாதாரண வாழ்க்கை நிலைக்காம போயிடும்.
ம்.
நீங்கள் ஏன் திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து ஒரு ஒரு செலிபிரிட்டியால் வந்து ஒரு பெரிய கலைஞர்களால் வந்து நிலை பெற முடியலன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு உலகம் முழுக்க ரசிகைகள் இருப்பாங்க, உலகம் முழுக்க கொண்டாடுவதற்கு ஆட்கள் இருப்பாங்க. அதனால் அவர்கள் திரும்புவதற்கு ஒரு கூடுங்கிறதுக்கு பதிலாக அவங்க வந்து ஒரு கூடு திரும்பாத பறவைகளை வானமே வந்து கூடாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு வசதியான வாழ்க்கைக்குள்ள இருக்கிறாங்களா. அதனால நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாதா, உன்னா நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாதான்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை தனித்தனியாக ஆயிரும். அது தண்டவாளம் மாதிரி தான், ஒரே லைனில் போகிறது மாதிரி இருக்கும், ஆனால் ரெண்டுமே தனித்தனியாக தான் இருக்கும். அது வந்து நம்ம இது கலைஞர்களுக்கான சாபம்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா காலத்துலேயுமே கலைஞர்களுடைய வாழ்க்கை வந்து இந்த மாதிரியான அகச்சிக்கலோடு இருக்குது. சார்லி சாப்ளின்லேருந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலைஞர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையுமே தனி மனித வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதீத ரசனை இருப்பவர்களால் ஒரு புள்ளியில் நிலை பெற முடியாது, ஒரு இடத்துல நிலை பெற முடியாது, அந்த மனம் அவர்களுக்கு வாய்க்கப்படாது.
ம். ஆமா சார். ஓகே.
அதனால் ரசிகர்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து பார்க்க வேண்டியது அவங்களுடைய அந்தரங்கத்தை கிடையாது, அவருடைய தனி மனித வாழ்க்கை கிடையாது. அவங்க ரசிக்க வேண்டியது அவருடைய ஆர்ட் ஒர்க் மட்டும்தான். அவருடைய அவருடைய கலை படைப்பை தாண்டி அவர்களிடத்துல நமக்கு ஒன்றுமே கற்றுக்கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு சினிமா நடிகன்ட்ட இருந்து ஒழுக்கத்தையோ பண்பாட்டையோ கலாச்சாரத்தையோ கற்றுக்கொள்ள முடியாது. அவரிடமிருந்து ஒரு நடிப்பை, ஒரு வாழ்க்கையை, ஒரு ஒரு ரசனையை தான் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அதை தாண்டி நம்ம ஏதாவது நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஃபாலோ பண்ணுறது நம்ம தப்பு தானே தவிர நடிகனோட தப்பு கிடையாது. அதனால் எந்த எந்த செங்கலையும் யாரும் உருவ முடியாங்கிறது உண்மைதான்.
சார், ஓ உங்களுக்கு என்ன ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்றத இந்த ஒரு முதிர்ச்சியான பேச்சிலேயே வந்து நீங்க ரொம்ப அழகா வந்து எடுத்து சொல்லிட்டீங்க சார். ஒரு நடிகரை வந்து நீங்க எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணணுமோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத நிஜமாவே சொல்றேன் சார். அது அது மட்டும் இல்லாம நீங்க மத்த விஷயங்களும் ரொம்ப அழகா ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.